இப்போ இந்த மேனுவல் கார் ஓட்டுற புதுசா கத்துக்கிறவங்க எல்லாருக்கும் வர்ற பெரிய கன்ஃபியூஷன் என்னன்னா, கார் ஸ்லோ பண்ணவோ இல்லாட்டி ஸ்டாப் பண்ணவோ முதல்ல பிரேக்கா இல்ல கிளச்சா? இந்த குழப்பத்துல தான் நிறைய பேர் ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. இத பத்தின வீடியோக்களை யூடியூப்ல பார்த்து அதிகமா குழம்பி போறாங்க. நல்லா ஓட்டுறவங்களும் கூட ஒரு மாதிரி நம்பிக்கை இழக்கறாங்க. டிரைவிங் கிளாஸ்ல ஒன்னு சொல்லுவாங்க, யூடியூப்ல வேற சொல்லுவாங்க. கத்துக்கிறவங்களுக்கு மண்டை குழம்பி போயிடும். இதுக்கு காரணம் பிரேக்கோட வேலையும் கிளச்சோட வேலையும் சரியா புரியாததுதான். சிம்பிளா ஒன்னு மனசுல ஏத்திக்கோங்க. வண்டிய ஸ்லோ பண்றதும் ஸ்டாப் பண்றதும் பிரேக்கோட வேலை. வண்டிய மூவ் பண்றது, கியர் மாத்துறது, இன்ஜின் ஆஃப் ஆகாம ஸ்டால் ஆகாம காப்பாத்துறது தான் கிளச்சோட வேலை. நான் இப்ப ஓட்டிட்டு இருக்கும்போது ஸ்பீடை கொஞ்சம் குறைக்கணும்னு வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன்? ஆக்சிலரேட்டரை விட்டுட்டு பிரேக்கை மெல்லமா அழுத்துவேன். இங்க கிளச்சுக்கு வேலையே இல்ல. வண்டி ஸ்லோ ஆனதும் பிரேக்கை விட்டுட்டு மறுபடியும் ஆக்சிலரேட்டர் கொடுப்பேன். இப்போ ஒரு சிக்னல் வந்துடுச்சு, நிறுத்தணும். பிரேக் அழுத்துவேன், அழுத்துவேன், அழுத்துவேன். வண்டி கிட்டத்தட்ட நிக்கிற நேரத்துல இன்ஜின் ஸ்டால் ஆகாம இருக்க கிளச்ச முழுசா அழுத்துவேன். ஆனா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, முதல்ல கிளச்ச அழுத்திட்டு அப்புறமா பிரேக் அழுத்துவாங்க. இதனால கண்ட்ரோல் போயிடும், வண்டிய சும்மா ஓட விடுற பழக்கம் வந்துடும், டெஸ்ட்ல ஃபெயில் ஆக கூட வாய்ப்பு இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரேக் தான் வண்டிய ஸ்லோ பண்ணும், கிளச்சு இன்ஜினை காப்பாத்தும். நீங்க பிரேக் அடிச்சா பின்னாடி இருக்க கார் பார்க்கறதுக்கு சிகப்பு விளக்கு எரியும். அதுக்கும் பிரேக் தான் காரணம். வளைவுகள்ல ஸ்லோ பண்ணும்போது பிரேக் மட்டும்தான், கிளச்சு கால் தரையில இருக்கட்டும். கியர் மாத்தும்போது மட்டும்தான் ஆக்சிலரேட்டரை விட்டுட்டு கிளச்ச அழுத்தி கியரை மாத்திட்டு கிளச்ச மெதுவா விடணும். நிறுத்த போறீங்கன்னா பிரேக் அடிச்சு வண்டி கிட்டத்தட்ட நிக்கிறப்ப கிளச்ச அழுத்துங்க. மெதுவா போனா போதும்னா ஆக்சிலரேட்டரை விட்டாலே போதும், பிரேக் கூட தேவையில்லை. இடது கால் எப்பவும் தரையில இருக்கணும். கிளச்ச மூடிக்கிட்டே ஓட்டாதீங்க. உங்களுக்கு ஸ்லோ பண்ணணும்னா பிரேக், ஸ்டாப் பண்ணணும்னா பிரேக், இன்ஜின் ஸ்டால் ஆகாம இருக்க கிளட்ச் கடைசி நேரத்துல. இத புரிஞ்சுக்கிட்டாலே பாதி ஓட்டுநர் திறமையில பிக் பாஸ்.